வணக்கம் கோயம்புத்தூர். நான் ஜூலை 12 திருப்பி கோயம்புத்தூருக்கு வரதுக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் for Stars Night Out. There are going to be 18 stars and I think இது கோயம்புத்தூர்லேயே it's going to be one of the most happening events. A night which is going to be full of music, energy, dance, and நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் வரதுக்கு, மீட் பண்ணுறதுக்கு எல்லாரையும். And I'm sure it's going to be exciting for everyone as well. Anything?
Any questions? Reshma madam.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ரேஷ்மா. ஸோ கிருத்தி சொன்ன மாதிரி July 12 is going to be as big as an audio launch because there are going to be so many stars coming. நிறைய மியூசிக், டான்ஸ், பர்ஃபார்மன்ஸ், காமெடி எல்லாமே இருக்க போகுது. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு அன்ஃபர்கெட்டபிளான ஒரு ஈவினிங்காக இருக்கும். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக அந்த ஈவினிங் செலிப்ரேட் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் நிம்மதியாக தூங்கலாம். ஸோ நீங்கள் மறக்காம ஜூலை 12 அன்னைக்கு வந்துருங்க. நாங்கள்
மொத்தம் 18 பேர் கலந்துக்கிறாங்க. Main focus Tamannaah madam, Krithi Shetty, then heroines Raiza Wilson, Yashika Anand, Shivani Narayanan, Darsha Gupta, அதுக்கப்புறம் சிங்கர்ஸ் ஹரிஷ் ராகவேந்திரா, சரவணன் சார், ஹரிஷ் ராகவேந்திரா, சஞ்சனா கல்மஞ்சி, ஐக்கிபெரி, ரேஷ்மா மேடம், மகாலிங்கம் அண்ட் ட்ரம்ஸ் குமரனோட பேண்ட் டீம். இதுல வந்து இது இல்லாம ஒரு 200 பேக்ரவுண்ட் டான்சர்ஸ் ஃப்ரம் உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள்ல இருந்தும் டான்சர்ஸ், 200 பேக்ரவுண்ட் டான்சர்ஸ். நீங்க காவாலால பார்த்திருப்பீங்க, ரஷ்யன் டான்சர்ஸ் இந்த மாதிரி எல்லாம் பேக்ரவுண்ட் ஆடி இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஃபோக்கஸ் நம்ம கொண்டு வர போறோம். இதுல ஒரு 20 சாங்ல வந்து டிஃப்ரெண்ட் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியா இருக்கும். இதுல ஒரு பாட்டுல பாத்தீங்கன்னா ஃபயர் வர மாதிரி இருக்குன்னா கம்ப்ளீட் ஸ்டேஜ் செட்டப்பே ஃபுல்லா ஃபயரா இருக்கும். ஒரு ஸ்னோ வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஸ்டேஜ் செட்டப்பே ஃபுல்லா ஸ்னோவா இருக்கும். ஒரு லோ செட்டப்ல வந்து ஃபிளேம் வர மாதிரி இருக்கு அப்படின்னா, அதனாலதான் இதுல எல்லாம் ஃபிளேம் எல்லாம் நாங்க காமிச்சிருக்கோம். ஒரு லெவல்ல நீங்க என்னென்னலாம் சினிமால ஸ்கிரீன்ல பாத்தீங்களோ அது ஸ்டேஜ்ல இருக்கும். ஸோ ஒரு வித்தியாசமான செட்டப். நாங்க நீங்க உலகத்திலேயே முக்கியமான நகரங்கள்ல முக்கியமான டான்சர்ஸ் வந்து பேக்ரவுண்ட் டான்சர்ஸ் பண்ண போறாங்க. ஒவ்வொரு சாங்லயும் மினிமம் 50 நடன கலைஞர்கள் இருப்பாங்க. நம்ம கலைஞர்களோட, நம்ம நட்சத்திரங்களோட மினிமம் 50 டான்சர்ஸ் உள்ளுக்குள்ள இருப்பாங்க. ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியா இருக்கு. இது வரைக்கும் நீங்க நினைச்சுக்க வேண்டாம், இது மியூசிக் அண்ட் டிஃபரெண்ட். எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க நட்சத்திர கலவிலானா என்ன, நட்சத்திர நிகழ்ச்சினா என்னன்னு. இது வந்து டான்ஸ் அண்ட் மியூசிக் கன்செப்ட், இசை மற்றும் நடனம் ரெண்டும் சேர்ந்ததுதான் ஒரு கலை. இதைத்தான் நாங்க இப்ப கொண்டு வர போறோம். எங்களுக்கு இல்ல ஃபண்ட் ரைசிங் இல்ல, it's pure business தான்.
சார், ஸ்டார்டிங் என்ட்ரி ஃபீஸ் என்ன சார் இதுல ஸ்டார்ட் ஆகுது?
சார், 500 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது
அதுல இருந்து என்ன
சார். 5ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு விஐபி எம்ஐபி டிக்கெட்ஸ்.
பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி?
சார், பாதுகாப்பு ஏற்பாடு நல்ல பவுன்சர்ஸ் வந்து 200-300 பவுன்சர்ஸ் நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். காவல்துறையினோட ஒத்துழைப்பு கேட்டிருக்கோம். அவங்களும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 பேர் கூட டீம் நாங்க வந்து பாதுகாப்பு ஏற்பாடுக்கு ஸ்பெஷல் டீமை நியமிச்சிருக்கோம். கண்டிப்பா ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தரும். யாருக்கு எந்த விதமான ஒரு இடைஞ்சலும் இல்லாம இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு நாங்க ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம்.
சுமார் எத்தனை பேர் கலந்துக்குவாங்க எதிர்பார்க்க?
ஒரு 15,000ல இருந்து 17,000 மக்கள் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
எவ்வளோ சீட்?
நாங்க 20,000 சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஹிந்துஸ்தான் கிரவுண்ட் 20,000 சீட்டு.
நான் ஹிந்துஸ்தான்ல வெளியில இருக்கக்கூடிய கிரவுண்டு, கன்சர்ட் கிரவுண்டு, நாங்க உள்ளுக்குள்ள இருக்கிறது இல்ல, வெளியில இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல நம்ம பிளான் பண்ணிருக்கோம்.
என்ன ஹிந்துஸ்தான் பொறுத்த வரைக்கும் சிட்டி சென்டர் வாகன நெரிசல்.
நீங்க வாகன நெரிசல் போன தடவை விஜய் ஆண்டனி கன்சர்ட் நடந்தப்போ ஒரு 15,000 16,000 பேர் உள்ளுக்குள்ள இது பண்ணோம். ஒரு துளியும் கூட வாகன நெரிசல் இல்ல. 3:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், 5:30 மணிக்கு இது பண்ணோம். நாங்க 3 வழியில உள்ளுக்குள்ள அலோவ் பண்ணலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஒண்ணு நவ இந்தியா, இன்னொன்னு புளியங்குளம் விநாயகர் கோயில் சைட்ல இருந்து வர்றது, இன்னொன்னு சிங்கநல்லூர்ல இருந்து உள்ளுக்குள்ள வந்து புளியகுளம் சபரிபாளையம் வந்து உள்ளுக்குள்ள வந்து பேக் சைட்ல வர மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ 3 இடத்துல இருந்து உள்ளுக்குள்ள வரலாம். அதனால பார்க்கிங்கை ஸ்பிளிட் பண்றதுக்கு புக் my show, பேடிஎம்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் போறதுக்காகவும் பிளான் பண்ணியிருக்கோம்.
அந்த மூணு வழியிலையுமே வந்து போலீஸ் பர்மிஷன்லாம் வாங்கிருக்கீங்களா? அந்த மாதிரி அந்த பக்கம்
இனிமேல் தான் நாங்க கொடுத்து அப்ரோச் பண்ணி வாங்குவோம்.
போலீஸ் அந்த பக்கம் பந்தோபஸ்து கேட்டுருக்கீங்களா? எவ்வளோ
கேட்டு நாங்க வாங்க போறோம். இதுக்கு கமிஷனரை சந்திச்சு மனு கொடுத்து நாங்க பேசலாம்னு ஐடியால இருக்கோம். நாங்க பண்ணிடுவோம்.
மற்றபடி பாதுகாப்பு ஏற்பாடு செய்யணும். அதாவது நார்மலாக அந்த பவுன்சர்ஸ் இல்லாமல், ஏன்னா பவுன்சர்ஸ் இருந்தாலுமே நிறைய பேர் வந்து
சார், சிசிடிவி கண்ட்ரோல் ஃபுல்லாவே இருக்கும் சார். நாங்க எப்படி ஐடியா பண்ணிருக்கோம்னா, ஒவ்வொரு கேட்டகரியிலையும் சிசிடிவி கண்ட்ரோலை வச்சுட்டு ஒரு கண்ட்ரோல் சென்டரே அனுப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஐடியால இருக்கும். இந்த சிசிடிவி கண்ட்ரோலிங் சென்டர்ல இருந்து எந்த இடத்துக்கு பிரச்சனை வருதோ அந்த இடத்துக்கு ஒரு டீம் அனுப்பிச்சு ஈஸியா ஸ்க்ரூட்டனைசிங் பண்ற மாதிரி தான் ஐடியா பண்ணியிருக்கோம். கிரௌடு வந்து மேனேஜ்மெண்ட் ஈஸியா போற மாதிரி ஒரு 6-7 இடத்துல இருந்து ட்ராக் வெளியில பிரியிற மாதிரியும் பண்ணியிருக்கோம். ஏதாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் ஏதாவது ஏற்பட்டாலும் கூட இமீடியட்டா கிரௌடு வெளியில போற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
மெயினாக வந்து இந்த ட்ரக் யூஸ் பண்ணிட்டு வரவங்க தடுத்து நிறுத்துறது அந்த மாதிரி ஏதாவது
நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் 100% இருக்கு. அதுக்கான செக்கப்புக்கு தனியாக டீம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சார்.
அது என்ன மாதிரியான இது?
இதுல வந்து நாங்க இன்னொரு விஷயம் சொல்றோம். இதுல நாங்க மொத்தமா ஃபோக்கஸ் பண்றது யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்ல, இந்த ஈவெண்ட்டே கான்சென்ட்ரேட் பண்றது ஃபேமிலியை. இது வரைக்கும் பண்ணியிருக்கக்கூடிய மியூசிக் கன்சர்ட்ஸ் எல்லாமே நீங்க டிஃப்ரெண்டா யங்ஸ்டர் பேஸ் பண்ணி கன்சர்ட் இதா இருந்திருக்கும். இதுல வந்து எல்லா டோட்டல் ஃபேமிலியே வருவாங்க. அதனாலதான் தமன்னா, கீர்த்தி ஷெட்டி இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாத்தையும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுல வந்து நாங்க எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமோ எங்க போலீஸோட ஒத்துழைப்போட நாங்க அதை கண்ட்ரோல் பண்ணுவோம்னு நினைக்கிறோம்.
அதோட இந்த டிசபிள் பர்சன்ஸ் வரும்போது அவங்களுக்கான ஏதாவது
ஸ்பெஷல் என்ட்ரி கொடுத்துருக்கோங்க. ஸ்பெஷல் என்ட்ரி கொடுத்துருக்கோம். அவங்க வந்து முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா நாங்க ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து நாங்க முன்னாடியே கூப்பிட்டு உள்ளுக்குள்ள அலோவ் பண்ற மாதிரி ஐடியா பண்ணிருக்கோம்.
அதே மாதிரி கன்செஷன் என்ட்ரி அந்த மாதிரி ஏதாவது காலேஜ் ஸ்கூலுக்கு
சார், அது இது வரைக்கும் நம்ம எந்த டிஸ்கவுண்ட்ஸும் கொடுக்க வேண்டாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம். Because நாங்க ஆல்ரெடி ரேட்டை ரொம்ப கம்மியா போட்டிருக்கோம். மற்றவங்க எல்லாம் 50,000 1 லட்சம் போட்டிருப்பாங்க. நம்ம ரொம்ப மினிமம் சார்ஜஸ் தான் போட்டிருக்கோம்.
அந்த என்ட்ரி டிக்கெட் எங்கெல்லாம்? எல்லாம் ஆன்லைன்.
சார், எல்லாம் ஆன்லைன் மட்டும்தான். Book my show, hitit.in, Ticket Prix and district.
மூவிஸ் பத்தி, லைஃப் பத்தி, அப்புறம் தமிழ்ல லைன்.
ஸோ இப்போ செப்டம்பர் 18 LIK release ஆகுது, லைஃப் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி.
கொஞ்சம் லவுடா.
இவ்வளோதான் பேச முடியும். அது செப்டம்பர் 18 வருது. அது என் முதல் தமிழ் படம். It's my first straight Tamil film. அதுக்கப்புறம் ஜீனியும் இருக்கு, வாவாத்தியாரும் இருக்கு. அதுல ரிலீஸ் டேட் இன்னும், ஏன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இன்னும் ஆயிட்டு இருக்கு, அதனால ரிலீஸ் டேட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பட் I'm hoping response ரொம்ப நல்லா இருக்கும் மூணு படமுக்குமே. ஏன்னா என் கரியர்லயே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம்ஸ் மூணுமே, அண்ட் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான கேரக்டர்ஸ் ஆல்சோ மூணு படத்துலையும். So I'm very very excited for all the release.
அப்ப பேசும்போது கோயம்புத்தூர் பத்தி பேசுறீங்க.
ஆமா.
சொல்லுங்க, கோயம்புத்தூர் உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷல்?
ஆக்சுவலா சின்ன வயசுல இங்கே வரப்போ நான் அம்மா கிட்ட கேட்பேன் என்ன சொல்றாங்க. ஏன்னா பேசும்போது ரொம்ப ஸ்வீட்டா ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுவாங்கல்ல. ஆனா அப்போ எனக்கு தமிழ் தெரியாது, ஸோ புரியல. ஆனா இப்போ வந்து தமிழ் கொஞ்சம் புரியுது இல்ல. ஸோ இப்போ கேட்கறது வந்து it's very sweet. And நான் எப்பவுமே சொல்லுவேன், எனக்கு அந்த ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். So I really love Coimbatore Tamil, அதனால.